குடும்ப சூழலில் சிக்கி என்னை வேண்டாம் என விட்டு சென்ற முன்னாள் காதலனின் திருமணத்திற்கு அண்ணன் மகளோடு சென்றிருந்தேன். பத்திரிகையை வீடு தேடி வந்து வைக்கும் போதே கட்டாயம் நீ வர வேண்டும், நீ வந்தால்தான் திருமணமே நடக்கும் என திரும்ப திரும்ப சொல்லி சென்றிருந்தான். நான் சென்ற பின் திருமணம் நடக்க நான் என்ன மாங்கல்யத்தை தொட்டு கொடுக்க செய்பவளா, இல்லை மணமகளா? இவ்விரண்டு பாக்கியமும் எனக்கு கிட்டாததே என்றெண்ணி எனக்குள்ளேயே விரக்தியாக சிரித்துக் கொண்டு தலையை தலையை அசைத்து வைத்தேன். என் முகபாவனையில் எதையோ உணர்ந்திருப்பான் போலும். முன்னாள் காதலனின் திருமணத்திற்கு நான் செல்ல மாட்டேன் என்று அவனே யூகித்திருப்பானோ என்னவோ. ஒரு நாள் அலுவலகம் தேடி வந்தான், ஒரு புடவையை வாங்கி கொண்டு. எனக்கு எதற்கு என நான் கேள்வியாய் பார்க்க, அப்பொழுதும் நீ வரும்போது கட்டாயம் இந்த புடவையை அணிந்து கொண்டு வா, நீ வந்தால்தான் என் திருமணம் நடக்கும் என்று இரண்டாம் முறையாக அதையே சொல்லி சென்றான். புடவையெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறானே, அதற்காகவாது திருமணத்திற்கு செல்லலாம் என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டாலும் அவனை மனக்கோலத்தில் காண வேண்டும் என்று ஆவலில் போகலாம் என்று முடிவெடுத்தேன். பத்திரிகையை அவன் கொடுத்த போது வாங்கியதோடு சரி, அதை கவனித்து கூட பார்க்கவில்லை. உள்ளுக்குள் அப்படியொரு வலி. நான் நேசித்த உறவல்லவா, வேறு ஒருத்திக்கு அது கிடைக்கப் போகிறதே என்று உள்ளுக்குள் விவரிக்க முடியாத வலி. இந்த வலி தேவையற்றதுதான். விக்கித்து நின்றாலுமே மறந்தும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. போகலாம் என்ற முடிவோடு பத்திரிகையை எடுத்து பார்த்தால் எனக்குள் இடியை இறக்கியது போல் மணமகள் பெயர் இருக்கும் இடத்தில் எனது பெயர். இது சாத்தியமில்லைதான். ஏற்கனவே மணமுடித்தவளின் பெயர் எப்படி அதில் இருக்கும்? ஒருவேளை தான் மணமுடித்த அன்றே விதவையான கதை அவனுக்கும் தெரியுமோ என்று எனக்குள் நானே பல பல கதைகளை ஓட்டி பார்த்து தோற்றும் போனேன். அவ்வுண்மை அவனுக்கு கிஞ்சித்தும் தெரியாதது. மணமேடை விட்டு புகுந்தகம் சென்று அன்றே கணவனை காலனுக்கு கொடுத்து விட்டேன் என்று அன்றைக்கே பிறந்தகம் அனுப்பப்பட்டவள் நான். உடன் பிறந்தவனும் அவன் மனையாளும் என்னை அமங்கலியாய் பார்க்க சகிக்காமல் எனக்கு பொட்டிட்டு பூச்சூடி ரசிக்க நான் அவர்கள் பிள்ளைகளை என் பிள்ளைகளாக்கி வளர்க்கிறேன். அவன் அறியாத என் கதையில் எனது பெயர் எப்படி அவன் கதை நாயகியாகும்? இருந்தும் மனம் கேட்காமல் அவனிடமே மணமகள் பெயரை பற்றி விசாரிக்க, உன்னை மறக்க முடியாமல் தான் உனது பெயரிலேயே பெண் தேடி திருமணம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை சற்றென்று வைத்து விட்டான். மனம் ஊமையாய் அழுதது. என்னால் இப்போது அதை மட்டும் தானே செய்ய வியலும். அனைத்தையும் இழந்த பிறகு எனக்குள் ஏன் இந்த பேராசை? இது நடவாததுதானே. எனக்கே எனக்கென்று என் அண்ணனின் பிள்ளைகள் இருக்கிறார்கள், இனி அவர்கள் மட்டும் போதும் என்ற முடிவோடு அவன் சொன்னது போல கட்டாயம் அவன் திருமணத்திற்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தேன். காலை 9 மணி முகூர்த்தத்திற்கு நான் ஏதோ எனக்கே திருமணம் என்பது போல 6 மணிக்கே அவன் கொடுத்து சென்ற புடவையை கட்டிக்கொண்டு அண்ணன் மகளையும் கைகளில் பிடித்து கொண்டு சென்றேன். அண்ணி எப்போதையும் விட இன்று எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே பூச்சூடி நகையிட்டு அனுப்பி வைத்தாள். எனக்கு அவளிடத்தில் எந்த வித்தியாசமும் தோன்றவில்லை. அவள் என்னிடத்தில் எப்போதுமே இப்படித்தான். யார் என்ன சொன்னாலும் என்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்காதவள். பிள்ளையோடு மண்டப வாயிலில் போய் நிற்கும் வரைக்கும் ஒன்றும் தெரியவில்லை. அதன் பிறகுதான் உள்ளுக்குள் தர்ம சங்கடமாய் போனது. அவன் குடும்பத்தில் அத்தனை பேருக்குமே எங்கள் காதல் விவகாரம் தெரியும். தேவையில்லாமல் வந்துவிட்டோமோ என்கிற நினைப்பில் எதனையும் கவனிக்காது நான் திரும்பி செல்ல முயல அவனை பெற்றவர்கள் என்னை கவனித்துவிட்டு அழைத்து விட்டனர். இனி சென்றால் நன்றாயிருக்காது என்று நினைத்து பிள்ளையை தூக்கி கொண்டு உள்ளே செல்ல இருவரும் என்னை அத்தனை அன்பாய் வரவேற்றனர். ஒருவேளை என்னை மறந்திருப்பார்களாய் இருக்கும். உடனே சென்று மேடையை விட்டு தூரமாகவே நான் பிள்ளையோடு அமர்ந்து கொண்டேன். அவளிடத்தில் பேசியபடி நான் இருந்தாலும் கண்கள் என்னவோ அவனை மட்டுமே தேடியது. இன்னும் சற்று நேரத்தில் மணக்கோலம் காண இருப்பவன் எவனாவது தனது முன்னாள் காதலியை தேடி வருவானா என்ன? ஆனால் அவன் வந்தான். என்னை பார்த்ததும் அத்தனை பற்களையும் மொத்தமாய் விரித்து கண்களில் ஆனந்த கூத்தாட வந்து நின்றவனை சங்கடத்துடனேயே எதிர்கொண்டு அவனை விழிகளில் நிரப்பிக் கொண்டேன். இன்னும் சற்று நேரத்தில் அவன் வேறொருத்திக்கு சொந்தமாகி விடுவானே, இப்போதே மொத்தமாய் நிரப்பிக் கொள்வோம் என்று நான் இருக்க அவன் ஏதேதோ பேசினான், சிரித்தான். இடையிடையே கண்கள் கூட கலங்கினான். என்ன, எனக்குத்தான் எதுவுமே மனதிற்குள் பதியவே இல்லை. அவன் முகத்தை மட்டுமே அத்தனை ஆர்வமாய் பார்த்து கொண்டிருந்தேன். நேரமானதும் என்னை அவன் உறவுக்கார பெண்ணொருத்தியிடம் கவனிக்க சொல்லிவிட்டு அவன் செல்ல அவள் என்னை அத்தனை பாசமாய் கவனித்துக் கொண்டாள். எங்களை அழைத்து சென்று உணவெல்லாம் பரிமாறினாள். நேரமும் ஓடியது. இதற்கிடையில் அவனின் மூத்த தங்கை என்னை பார்க்கும் போதெல்லாம் முறைத்து கொண்டே போனாள். அவளுக்கு என்னை நினைவிருக்கும் என நான் நினைத்து கொண்டேன். நியாயமாய் பார்த்தால் நானும் தான் அவளை முறைக்க வேண்டும். அவளுக்கு மணமுடிக்க வேண்டிய கட்டாயத்தால் தான் என்னை இப்போது மணமுடிக்க முடியாது என்று என்னை விட்டு சென்றான். அவன் வேண்டாம் என்றதும் தான் அழுது கரைந்து ஓய்ந்து வீட்டில் பார்த்து வைத்த ஒரே நாளில் காலனுக்கு பறிகொடுத்த கணவனை மணமுடித்துக் கொண்டேன். நானே அதிகம் நினைக்காமல் இயல்பாய் வந்திருக்க இவள் மட்டும் முறைத்து கொண்டே திரிகிறாள். சரி, இன்னும் சிறிது நேரம் தானே என்று முன்னே போலவே மணமேடைக்கு தூரமாய் அமர்ந்து கொண்டேன். வந்ததிலிருந்து என் பெயர் கொண்ட மணப்பெண்ணை நான் பார்க்கவே இல்லை. அவளது புகைப்படத்தை கூட வெளியில் இருந்த பேனரில் கவனிக்கவில்லை. பேனரையே நான் இருந்த சூழலில் கவனிக்காத போது புகைப்படத்தை மட்டும் எப்படி கவனிப்பது? நேரம் செல்ல செல்ல ஏதேதோ சம்பிரதாயங்கள் நடந்தது. இடையிடையே அவனின் உறவுக்கார பெண் என்னிடம் நிறைய பேரை அழைத்து வந்து அறிமுகப்படுத்தி சென்றாள். நானும் மரியாதைக்காக சிரித்து பேசி அவர்களை அனுப்பி வைக்க எதேச்சியை மணமேடையை பார்த்தால் அவன் என்னையே பார்த்து கொண்டிருக்கிறான். அவனின் ஒற்றை பார்வையில் இத்தனை வருடமாய் எனக்குள்ளேயே புதைந்து போன காதல் இப்போது வீறு கொண்டெழும் புற்றீசலாய் வெளிக்கிளம்புகிறது. இதயமோ தடக் தடக்கென்று அடித்துக் கொள்கிறது. இது தவறு, அவன் தன்னை சாதாரணமாய் கூட பார்க்கலாம், நாம் அப்படியெல்லாம் நினைக்க கூடாது என்றெண்ணி போனையும் பிள்ளையும் தூக்கி கொண்டு அவன் கண்ணில் படாத பகுதியாய் பார்த்து அமர்ந்து கொண்டேன். அவனுக்கு மட்டுமல்ல, இப்போது தன்னாலுமே அவனை பார்க்க முடியவில்லை. ஒரு பக்கம் புகை மூட்டம், மற்றொரு புறமோ உறவு கூட்டம். அத்தனை பேருமாய் மேடையை மறைத்திருக்க நிம்மதி பெருமூச்சோடு நான் இருந்தேன். பெண்ணை அழைத்து வர சொல்லி ஐயர் சொல்லி இருப்பார் போலும். சற்று நேரத்தில் அனைவரிடத்திலும் ஏதோ ஒரு சலசலப்பு. இப்போதாவது அவளை பார்த்து விடலாம் என்று மறுபடியும் முன்னே இருந்த இடத்தில் அமர்ந்து கொண்டேன். பெண்ணை எப்போது அழைத்து வருவார்கள் என்று நான் இருக்க மொத்த கூட்டமும் விலகி நின்றது. அனைவரையும் விலக்கிக் கொண்டு அவனை பெற்றவளோடு என் அண்ணனின் மனைவி வந்து கொண்டிருந்தாள். அவளுடனே அவளின் மகன். அவ்விருவரையும் பார்த்து நான் ஆச்சரியமாய் எழுந்து நிற்க என் அருகில் இருந்த என் அண்ணனின் பெண் மகவு தமையனோடு போய் ஒட்டி கொண்டது. நான் எதுவும் புரியாமல் நின்ற வேளையிலேயே வந்து என் முன் நின்றவள் என் கைப்பற்றி இழுத்து செல்ல மொத்த கூட்டத்திலும் அப்படியொரு ஆர்ப்பரிப்பு. அண்ணி அண்ணி என்று நான் அழைத்ததெல்லாம் மற்றவர்களின் ஆர்ப்பரிப்பில் காணாமல் தான் போனது. என்னை அழைத்துக் கொண்டு மேலே ஏறியவள் அவன் அருகில் என்னை அமர சொல்ல என் தலை முடியாது என்று இடதும் வலதுமாய் ஆடி சண்டித்தனம் செய்தது. ஆனால் எதையுமே யாரும் பெரிதாகவெல்லாம் எடுத்துக்கொள்ளவே இல்லை. அத்தனை பேர் முகங்களிலும் அப்படியொரு ஆவல். மேடையில் நின்றபடி ஒவ்வொரு முகமாய் பார்க்க இதுவரை என் விழிகளில் தென்படாத என் உறவுகள் எல்லாம் ஒவ்வொன்றாய் என் கண்ணில் விழுகின்றனர். என்ன மாதிரியான கனவிது? ஒருவேளை வழியெடுத்தால் கலைந்து விடும் தானே என்று என்னை நானே கிள்ளி பார்க்க என் செயலைக் கண்டு எல்லோர் இதழ்களிலும் புன்னகை மட்டுமே. என்னால் ஆன மட்டும் கிள்ளியதில் வழி எடுத்ததுதான் மிச்சம். அப்படியெனில் இது அத்தனையும் உண்மையாகவே நடக்கிறதா என்று நடுங்கும் உடலோடும் கலங்கும் விழியோடும் அவனை பார்க்க அருகில் இருந்து இடத்தை தட்டி காட்டி சிரித்தபடியே அமரச் சொல்கிறான். ஏதோ மந்திரத்திற்கு கட்டுண்டவளைப் போல அவனை பார்த்தபடியே நான் அமர அவனே எனக்கு மாலையிட்டு அவன் கரம் கொண்டு என் கண்ணீரை துடைத்தும் விடுகிறான். என்ன மாதிரியான உணர்விது? ஒருவேளை என் வாழ்வில் இடைப்பட்ட கருப்பு தினங்களை எல்லாம் நான் பாராமல் முன்பே இதெல்லாம் நடந்திருந்தால் இன்றைய தினம் போல் என் மனம் நிறைவாய் நிறைந்திருக்காதோ, இத்தனை மகிழ்வாய் இருந்திருக்காதோ என்று நினைத்த மறுகணம் கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்கிற சத்தத்துடன் கெட்டிமேளம் நாதஸ்வரம் முழங்க அவன் கரத்தால் எனக்கு மங்கள நாணை பூட்டியிருந்தான் என் முன்னாள் காதலன். இல்லை இல்லை, என்னாலும் இணையாலும் காதலன். இப்போது புரிகிறது அவன் ஏன் நீ வந்தால்தான் என் திருமணம் நடக்கும் என திரும்ப திரும்ப சொன்னது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க. ஏய் சுசி, டிஃபன் ரெடியா? அம்மா, என் சாக்ஸ் எங்க? கணவன் மற்றும் மகனின் ஆணைக்கு ஏற்ப பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தாள் சுசி. திருமணமான 28 வருடங்களாக என் குடும்பம் இன்புற்று இருக்கவே அல்லாமல் வேறென்றும் அறியேன் பராபரமே என வாழும் ஜீவன். அவளின் பெரிய மற்றும் சிறிய நாத்தனார்களின் திருமணம், பிரசவம், மச்சினர்களின் வீட்டு விசேஷம், கணவன் மற்றும் மகன் அழைத்து வரும் திடீர் விருந்து விருந்தாளிகள் மற்றும் வருடாந்திர மாமியார் மாமனார் திவசம் என அளவுக்கு மீறி மாதவிடாய் தள்ளி போகும் மாத்திரைகளை உட்கொண்டதன் வினை இப்போதெல்லாம் மிகவும் சோர்ந்து போனாள். அடிவயிற்றில் யாரோ ஊசியால் சுருக்கென குத்துவதைப் போல் வலி. டாக்டர் ருக்மணி நிறைய மாத்திரை சாப்பிட்டதால வெளியேறாத ரத்தப்போக்கு உன் கர்ப்பப்பையில கட்டிகளா இருக்கு. உடனே உங்க கர்ப்பப்பைய அகற்ற ஆபரேஷன் செய்யணும். அடுத்த மாதவிடாய் வந்தா உங்க உயிருக்கே ஆபத்து என முடித்தாள். வீட்டு நபர்களின் முகம் இறுகி போனது. ச்சே, எல்லார் குடும்பத்து விசேஷத்துக்கும் ஓடி ஓடி செஞ்ச, இப்போ என் கல்யாணம் நடக்கும் போதா இப்படி ஆகணும், எல்லாம் என் தலையெழுத்து என வெகுண்டான் அன்பு மகன். கணவனோ, சுசி டாக்டர் எல்லாம் அப்படித்தான் பயமுறுத்துவாங்க, பையன் கல்யாணம் முடியட்டும், என் பாஸ் அவர் குடும்பத்தோட உன் சமையலை சாப்பிட பிரியப்படுறார், ஆகட்டும், பிறகு உன் ஆபரேஷனை பாத்துக்கலாம், அதுக்குள்ள நீ செத்துட மாட்ட. புண்மேல் அமிலம் ஊற்றும் சொற்கள் அடுத்தடுத்து வந்த நாட்களில் சுசியால் சுத்தமாக முடியவில்லை. அடிவயிற்றில் சுருக் சுருக் வலி, அதீத சோர்வு. காலை அவள் எழ முடியாமல் தவித்தால் மகன், அப்பா அம்மாவுக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம், சூப்பர் நடிகை, சீக்கிரம் ஆபரேஷன் செய்துக்க என்னம்மா நடிக்கிறா. பெற்ற வயிற்றை குத்தி கிழக்கும் வார்த்தைகள். அந்த சொற்களால் அவளின் உடல் வலி வீரியம் குறைந்துவிடும். சுசி கணவனிடம் தான் தேரும் வரை வீட்டோடு ஒரு வேலைக்காரியை போட சொல்ல போக வாளை கடித்த நாயாய் வள்ளினான். உங்க அப்பா வீட்டுல இருந்தா அதுக்கு பணம் வரும், கல்யாணம் ஆபரேஷன் எவ்வளவு செலவு தெரியுமா? சுசி விக்கித்து போனாள். கடவுளே, அன்பாலும் பாசத்தாலும் இந்த குடும்பத்திற்கு நான் செய்ததை கணக்கிட்டால் அடுத்த ஜென்மத்திலும் கணக்கு தீராதே. முன்பு அவள் உதவி நாடி வந்த உறவெல்லாம் இப்போது எங்கோ ஒளிந்து கொண்டது. சுசிக்கு தனது மாதவிடாய் முன் அறிகுறிகள் தெரிய பயந்து போனாள். இனி புரியாத இந்த ஜந்துக்களிடத்தில் சொல்லி பலன் இல்லை. அன்று மாதவிடாய் தள்ளி போகும் மாத்திரையை எடுத்த போது அவள் கைகள் நடுங்கின. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. சுசி 6 மணிக்கு மேல் எழலாம் என்று நினைத்திருந்தாலும் 8 மணியாகியும் எழ முடியவில்லை. இப்போது அடிவயிற்றை யாரோ கோடாரியால் இடுப்பதை போன்ற வலி. கண்களை திறக்கவே முடியவில்லை. இளஞ்சூடான ஹார்லிக்ஸ்க்கு அவளின் தொண்டை ஏங்கியது. கணவனின் இரக்கமற்ற சொல்லால் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். அவளின் சிறுநீரில் சிறிது ரத்தம் வெளிப்பட நடுங்கி போனாள். கடவுளே, இதென்ன, நேற்றுதானே மாத்திரை சாப்பிட்டேன், அதுதான் ஆபத்தாகி விட்டதோ? கண்கள் இருட்ட தடுமாறியபடி காஃபி கலந்தாள். உள்ளே வந்த மகன், அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் என் கல்யாணத்துக்கு ட்ரீட் கேட்டாங்க, விருந்துக்கு வர சொல்லியிருக்கேன், ஜமாய்ச்சிடு என்ன என்றான். என்ன சொன்னாலும் செவிடன் காதில் ஊதிய சங்குதான். திடீரென ஐயோ இதென்ன, அடிவயிற்றை கூரிய ஆயுதத்தால் பிளக்கும் வலி, பிரசவத்தை விட 2 மடங்கு வலியால் ஐயோ அம்மா என சுருண்டு விழ ரத்தப்போக்கு கட்டிகளாக வெளிப்பட சுசியின் கண்கள் நிலை குத்தின. டாக்டர் இறந்து 10 நிமிஷமாச்சு என்றார். வலியிலிருந்து சுசிக்கு விடுதலை கிடைத்துவிட்டது. ஆனால் அவளின் குடும்பத்தாருக்கு அப்போதுதான் வலி தொடங்கியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.